அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த ஒரு மந்திர பதிவு. முருகப்பெருமானுக்கு எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ்கள் அப்படி நிறைய பாடல்கள், முருகனுடைய மந்திரங்கள் நம்மளும் நம்முடைய பதிவுகள் நிறைய சொல்லியிருக்கோம். எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இன்றைக்கி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த ஒரு மந்திரமானது நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி, செல்வங்கள், ஞானம் இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். முருகபெருமான மனமுருக யார் ஒருத்தங்க வழிபடுறோமோ அவங்களுக்கு முன்னாடி அவருடைய வேலை வந்து காக்குங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி ஞானத்தின் வடிவமான வேலானது வெற்றிகளை மட்டும் தருவது கிடையாதுங்க, நம்மளை எல்லாமே கவசமாக இருந்து வழிபடக்கூடியது. அதனால தான் வேல் வழிபாடுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம் நமக்கு. வேல் விருத்தமாக இருக்கட்டும், வேல் வகுப்பாக இருக்கட்டும், வேல் மாறல் அப்படி நிறைய வேல் பற்றின பாடல்கள் இருக்குது. அந்த வரிசையில் இப்போ நம்ம சொல்ல போகின்ற ஒரு பதிவும் வேலை போற்றி பாடக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பாடல் தான். இது முருகப்பெருமானுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பந்தத்தை ஏற்படுத்தி அந்த பந்தமானது எப்பயுமே நம்ம கூடவே இருக்கிற மாதிரி பலமாக இருக்கும்படி நம்மை காக்கக்கூடிய ஒரு பந்தம், அதுதான் சஸ்திர பந்தம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திர பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானை போற்றி எத்தனையோ பாடல்கள் நம்முடைய ஆன்றோர்கள் சான்றோர்கள் நல்ல பல ஆயிரம் பாடல்கள் பாடியிருக்காங்க. இதில் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பாடல் எதுன்னு கேட்டிங்கன்னா கந்த சஷ்டி கவசம். இதை வந்து நம்மளால் படிக்க முடியாட்டி கூட நம்ம காதால் நம்ம கேட்டாலே போதும், நம்மை கூடவே இருந்த முருகப்பெருமான் கவசம் மாதிரி நம்மளை காப்பாருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி அதே மாதிரி முருகப்பெருமானுடைய அருளும் அனைத்து விதமான நன்மைகள், வெற்றிகள், செல்வங்கள் இது எல்லாத்தையும் நமக்கு வாரி தரக்கூடிய இன்னொரு சக்தி வாய்ந்த ஒரு பதிகம் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா சஸ்திரபந்தம். இந்த பாடலை நமக்கு பாம்பன் சுவாமிகள் வந்து முருகனுடைய அருள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி இந்த பாடலை பாடியிருக்காரு. இவர் முருகப்பெருமானுடைய வேலை புகழ்ந்து சித்திரக்கவி வடிவில் பாடியது தான் சஸ்திரபந்தம். இதை நீங்கள் வந்து வரிசைப்படுத்தி எழுதி பார்த்தீங்கன்னா வேல் வடிவம் மாதிரி தோணும். இது படிக்கிறவங்களுக்கு கவசம் மாதிரி இருந்து காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துலையும் சரி நமக்கும் சரி எதிர்மறை எண்ணங்கள் இது எல்லாமே போய் நமக்கு வாழ்க்கையில் பல அளவில்லாத நன்மைகள் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அஸ்திரம் அப்படின்னா நம்ம இருக்கிற இடத்துல இருந்து நம்ம இலக்கை நோக்கி ஆயுதத்தை ஏவுவது. சஸ்திரம் அப்படின்னா எப்பயுமே கூடவே இருந்து நமக்கு கவசமாக இருந்து நம்மை பாதுகாப்பதுன்னு அர்த்தம். அதனால தான் யார் ஒருத்தங்க இந்த சஸ்திர பந்தத்தை வந்து நம்ம பாராயணம் பண்ணுறோமோ நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் நம்ம நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கீங்க, வேலைகள் கிடைக்கணும், முருகப்பெருமானுடைய அருளால் கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கணும், ஃபாரின் ஆஃபர் போகணும், நல்ல தொழிலில் முன்னேற்றங்கள் வேணும், வருமானங்கள் பெருக்கணும், அப்படி யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த சஸ்திர பந்தத்தை வந்து தினமும் பாராயணம் பண்ணுறது அவ்வளோ ஒரு விசேஷம். அப்படி டெய்லி பாராயணம் பண்ண முடியாட்டி கூட நமக்கு இது மாதிரி வரக்கூடிய முருகனுடைய விசேஷமான நாட்களில் நம்ம முருகனை நோக்கி இப்படி நம்ம பாராயணம் பண்ணுறதுனால நிச்சயமாக எவ்வளவு டவுனாகக்கூடிய அந்த தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், நல்ல ஒரு அபரிதமான ஒரு வளர்ச்சி, குடும்பத்தில் ஒரு செல்வ செழிப்பு, தீராத நோயும் தீர்றது, நல்ல ஒரு ஞான அறிவு நமக்கு கிடைக்கிறது. நம்ம பக்கத்திலே வந்து எப்படிப்பட்ட அந்த தீமைகள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கண்ணுக்கு தெரிந்த தெரியாத வேறு எந்தவித அந்த கெட்ட விஷயங்கள் வந்து எதுவுமே நம்ம நெருங்க விடாமல் செய்யறது, அது மாதிரி நினச்ச காரியத்தை நினைத்த மாதிரி நிறைவேற்றுவது, இது மாதிரியான பல விஷயங்கள் வந்து நமக்கு இந்த ஒரு பந்தத்தை வந்து நம்ம பாராயணம் பண்ணாலே கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வேல் வடிவில் இருக்கக்கூடிய இந்த சஸ்திரபந்தத்தை நீங்கள் வந்து கடையில் கூட வாங்கி வச்சுட்டு கூட வழிபடலாம். அப்படி எங்களுக்கு கடையிலெல்லாம் வாங்கி வைக்க முடியாதவங்க தாராளமாக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட இதோட ஸ்லோகத்தை கொடுக்குறோம். நீங்கள் கண்டிப்பாக அந்த மந்திரத்தை நம்ம டெய்லி வீட்டில் பாராயணம் பண்ணாலே போதும். விசேஷமான நாட்களாக இருக்கட்டும், முருகனுடைய நாட்கள் அது மாதிரி வரப்போ நீங்கள் ஒரு 6 முறையோ 27 முறையோ நம்ம அதை பாராயணம் பண்ணி முருகனை வேண்டி கேட்டாலே போதும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை முருகப்பெருமானுடைய வேலை வந்து நம்மளை பாதுகாக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த சஸ்திரபந்தத்துடைய பாடல் வரிகள் இப்போ தெரிஞ்சுக்கலாம். வாழவே தாந்தப்பா வாசம்போ கத்தன் பாமாலை பூனே மதிர மால்வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வாபா தந்த வேலவா. இந்த பாடல் முதல் முறையாக நம்ம படிக்கிறப்ப கண்டிப்பாக நமக்கு நாக்கெல்லாம் பிறழும், சொல்லுகின்ற வார்த்தைகள் தப்பாக இருக்கும். ஏன்னா இந்த தமிழ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா பியூர் தமிழில் இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இதை டெய்லி படிக்க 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 நமக்கு கண்டிப்பாக இந்த பாடலானது சீக்கிரத்தில் மனப்பாடம் ஆயிரும். இந்த பாட்டுடைய தமிழ் விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தூயவனே வேதாந்த விலாச கடவுளே, பேரின்பமெனும் அனுபவத்திற்கு தலைவனாக இருப்பவனே, மாலைகளை அணியும் செம்பொன் போல் திகழ்பவனே, வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுள் ஆனவனே, என்னுடைய மனதில் நிறைந்திருக்கும் தேவையல்லவைகளும் பெரிய ஆணவங்கள் பந்தங்கள் போன்றவை ஒழிய ஞானமும் புகழும் உள்ள பரமான்மாவே வந்தருளுக. உன்னுடைய திருவடிகளாகிய செல்வத்தை எனக்கு தந்தருள வேண்டும். இதுதாங்க இதனுடைய தமிழ் அர்த்தங்கள். இந்த சஸ்திரபந்தம் நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சஸ்திரபந்தத்தை ஃபஸ்ட்டு பாராயணம் செய்வதற்கு அந்த தொடங்குகின்ற நாளானது நிச்சயமாக நமக்கு முருகனுக்கு விசேஷமான நாட்கள். அதனால தான் இந்த பதிவுகள் கூட இன்றைக்கி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி கிருத்திகை, சஷ்டி இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளை நிறைய பேர் இந்த பாடல்கள் டெய்லி படிப்பீங்க. இப்போ புதுசாக படிக்கிறவங்க இன்றைய நாளை நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து டெய்லி 27 முறை பாராயணம் பண்ணுறதுங்கிறது கூடுதலான விசேஷம். அப்படி எங்களால் டெய்லி பாராயணம் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இப்போ தான் நமக்கு வந்து யூடியூப்லலாம் அந்த பாட்டை போட்டு விட்டாலே நமக்கு வரும் பார்த்தீங்களா? அப்படி அந்த பாடல்களை வந்து உங்கள் வீட்டில் ஒலிக்க விடலாம். அப்படி முருகனுக்கு விசேஷமான நாட்களில் வந்து நீங்கள் வந்து குறைந்தது ஒரு 6 முறையாச்சும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபட்டாலே போதும். கண்டிப்பாக நமக்கு வந்து வாழ்க்கையில் நமக்கு எல்லா சகல சௌபாகியங்கள், நிறைந்த செல்வங்கள், அதுவும் குறிப்பாக இந்த வேலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, செய்கிற வேலைகளில் பிரச்சனையாக இருக்குது, பதவி உயர்வில் ப்ராப்ளம் இருக்குது, எங்களுக்கு பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, எங்களுக்கு வருமானங்கள் பத்தலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக தொழில் வேலை செய்பவங்க இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு சஸ்திர பந்தத்தை மட்டும் நம்ம டெய்லி ஒரு சிரமப்படாமல் நீங்கள் முருகனை மட்டுமே நம்பி ஒரு தீபம் ஏற்றி ஏதாவது ரெண்டே ரெண்டு கல்கண்டு மட்டுமாச்சும் சுவாமிக்கு நிவேதனமாக வச்சு இந்த ஒரு பாடலை நீங்கள் பாடிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகள் நீங்கள் செய்ய ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக செய்கின்ற தொழிலில் நல்ல ஒரு சுபிக்ஷங்களும் ஒரு ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு நிறைஞ்சிருக்குங்க. முக்கியமான ஒரு விஷயம், பெண்களுக்கான தீட்டு காலத்தில் வேறு ஏதாவது தீட்டு காலத்தில் இந்த ஒரு சஸ்திரபந்தம் படிக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம அசைவ உணவுகள் சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு இந்த ஒரு மந்திரத்தை படிக்கக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இப்படி சக்தி வாய்ந்த ஒரு நாளில் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை உங்களுடைய வாழ்க்கையில் சொல்கிறதுக்கு நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு இன்று தொடங்கி பாருங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி, செய்கின்ற தொழிலில் வெற்றி, அப்படி எல்லாத்துலேயும் வெற்றி மேல் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.